ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து எட்டாம் பதிகத்தின் பதினோராம் பாசுரத்தில் புலம்பு சீர் பூமி அளந்த பெருமானை நலம் கொள் சீர் நன்குருகூர் சடகோபன் சொல் வலம் கொண்ட ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து இலங்கு வான் யாவரும் ஏறுவர் சொன்னாலே என்று பாடுகிறார். ஆழ்வார் தான் அவனை புகழ்வது போலவே இந்த உலகில் உள்ள அனைவரும் புகழும்படியாக அவன் திருக்குணங்கள் உள்ளன என்கிறார். இப்படி அனைவரும் கொண்டாடும்படியான திருக்குணங்களையுடைய எம்பெருமான் திருவிக்கிரமனாய் நின்று பூமியெல்லாம் அளந்து எல்லாவற்றையும் தனதாக்கி கொண்டான். மகாபலி போன்ற மற்றவர்களுக்கும் நாம் அடிமையாகி விடாமல் தனக்குத்தானேயும் உரியவனாக இருக்காமல், அதாவது சுவாதந்திரியத்தோடு இருக்காமல் அவனுக்கு மட்டுமே அடிமைப்பட்டு இருக்கும்படி பண்ணிவிட்டான் என்கிறார். இப்படிப்பட்ட எம்பெருமானை அனுபவிக்கும் பொருட்டு தன் கண்கள், கைகள், நெஞ்சம் போன்ற ஒவ்வொரு புலனும் தனித்தனி சேத்தன வஸ்து போலவும், ஒரு புலனின் செயலை மற்றொரு புலன் செய்ய விரும்பியும், அனைத்து புலன்களின் செயலையும் தான் ஒருவனே செய்ய விரும்பியும் என இப்படி பகவத் விஷயத்திலே தீராத ஆசை கொள்ளும்படியான ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீயை உடையவரும் திருக்குருகூருக்கு தலைவருமாகிய நம்மாழ்வார் அருளி செய்த மிக்க ஆற்றலை உடைய இந்த ஆயிரம் பாசுரங்களிலே ஈடில்லாத இந்த பத்து பாசுரங்களையும் ஓதினால் இன்னார் இணையார் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோருமே மிகுந்த பிரகாசத்துடன் கூடிய அந்த சோதிமயமான பரமபதத்தை ஏறப்பெறுவர் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.